முன்னூத்தி நாலு ஒப்பந்தம் நம்ம போட்டதெல்லாம் இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. அதை சரியா செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்படி இதெல்லாம் செஞ்சிருந்தா ஒரு பத்து லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சு. இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு மின்கட்டண உயர்வால மற்ற பகுதிக்கு தொழிற்சாலை போகுது.
ஆமாய்யா,
அப்போ படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, இல்லை.
வேலை வாய்ப்பு இல்லை,
அதனாலதான் பிரச்சனை. சொல்லுங்க.
போதுமான அளவுக்கு கரண்ட் வசதியே இல்லை. அங்கே பாருங்க, மேலே பாருங்க, லைட்டு பத்தல, கரண்ட் அடிக்கடி லைட்டு போடல.
பாருங்க, அதிமுக ஆட்சியில தடையில்லா மின்சாரத்தை கொடுத்தது.
தெரியும் அது.
அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சர் ஆன உடனே என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டுல தடையில்லா மின்சாரம், மின்வெட்டு இல்லாம மின்சாரம் தருவோம். அதுக்கு முந்தி திமுக ஆட்சி இருக்கும்போது கடுமையான மின்வெட்டு, மூன்று ஆண்டு காலம் போராடி மின்வெட்டு இல்லாத ஒரு மாநிலமாக ஆக்கினாங்க.
நாங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், எங்களுக்கு தெரியும்.
இருந்தாலும் நாங்கள் சொல்ல வேணும்ல, ஒரு முதலமைச்சராக இருந்தோம், ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவராக இருந்தோம். இந்த ஆட்சியுடைய கொடுமைகளை சொல்றோம். சரியான நிர்வாகம் இல்லை.
இப்போ படிக்கிற பசங்களுக்கு லேப்டாப்
சரியான நிர்வாகம் இல்லாத மின் உற்பத்தி குறையுது.
ஏங்க இங்க இருக்கிற பசங்க எல்லாம் காலேஜ் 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 ஸ்கூல் படிக்கிற பசங்க தான்.
அதெல்லாம் தெரியும், மாசமா நீங்க தான்
எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது.
படிச்சு வேலையே இல்லைங்க எங்களுக்கு.
ஐயா,
லேப்டாப்
லேப்டாப் லேப்டாப் சைக்கிள் இல்லை, எதுவுமே கிடையாது.
லேப்டாப் இல்லையா? வசதி இல்லையா?
எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லை.
வீட்டில் ரொம்ப வருமானமாக இருக்கு, வறுமையாக இருக்குங்க.
லேப்டாப் கொடுக்கல.
நீங்க கொடுத்த லேப்டாப் கூட ஒழுங்கா கொடுக்கல ஐயா. நீங்க கொடுத்த லேப்டாப் கூட ஒழுங்கா கொடுக்கல.
எது கொடுக்கல இன்னும்.